மனசில் வச்சு பயன்படுத்திக்கங்க. Varun Beverages நிறுவனத்தில் வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். பெப்சிகோவுடைய முக்கிய இந்திய உரிமையாளராக இவங்க இருக்கிறாங்க. ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். ரெவென்யூ வந்து ஆண்டுக்காண்டு நல்லா அதிகரிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி காலாண்டுக்கு பார்த்தோம்னா ஜூனில் வந்து 7163 கோடியாக இருந்திருக்கு ரெவென்யூ. செப்டம்பரில் 5047 கோடியாக நல்லா விழுந்திருக்கு. அப்புறம் நிகர வருமானம் காலாண்டுக்கு பார்த்தோம்னா ஜூனில் 1317 கோடி, இப்போ செப்டம்பரில் 741 கோடியாக நல்லா விழுந்திருக்கு, அதுவும் இறங்கியிருக்கு. ஷேர் ஹோல்டிங்கை பேட்டர்னை பொறுத்தவரையில் எஃப்ஐஐ ஹோல்டிங்கை டிசம்பர் 2024 25% வச்சுருந்துருக்குறாங்க. இப்போ 22% கொஞ்சம் குறைச்சிருக்காங்க ஒரு வருஷத்தில். ஆனால் 22% இப்போ ஹோல்டு பண்ணுறாங்க எஃப்ஐஐ. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் 2024 4% இருந்திருக்கு. இப்போ செப்டம்பரில் 7% அதிகரிச்சிருக்கிறாங்க. அவங்க அதிகரிச்சிருக்காங்க மியூச்சுவல் ஃபண்டு. பொதுமக்கள் வந்து இப்போ செப்டம்பரில் கொஞ்சம் ஹோல்டிங்கை குறைச்சிருக்கிறாங்க. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 663, லோ 419, க்ளோசிங் 446இல் க்ளோஸ் ஆகிருக்கு. PE ratio 50, sector B 61, PE ratio ரொம்ப அதிகம். புக் வேல்யூ வந்து 27, 16 டைம் அதிகமாக இருக்குது. இது வந்து கடனை நல்லா குறைச்சிட்டு வர்றாங்க. கடன் ஓரளவுக்கு நல்லா குறைச்சிட்டாங்க. கேஷ் ஃப்ளோ வந்து 2 வருஷமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நிறுவனத்தை பொறுத்தவரையில் இவ்வளவு இறங்கியும் கூட இப்பயும் ஓவர் வேல்யூவாக தான் இருக்குது. ஜனவரி 2025 654 ரூபாய்க்கு இருந்த இந்த பங்கு படிப்படியாக இறங்கி 446இல் நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த இவ்வளோ பெரிய வீழ்ச்சிக்கு என்ன காரணம்னு பார்ப்போம்.